என்னம்மா அது?
வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு தான் வீட்டில் விட்டு போனோம் நாங்கள். அந்த பையன் இது மாதிரி பண்ணிட்டுக்கிறான் மேம்.
எப்படி தனியாக விட்டுட்டு போனீங்க?
எப்போவுமே தனியாக தான் இருப்பாங்க.
டெத்து ஒன்று ஆயிடுச்சு மேடம்.
நாங்கள் வேலைக்கு போயிட்டோம்னா கூட வீட்டாண்ட யார் வீட்டாண்டும் போக மாட்டாங்க. சித்தூர் போயிட்டு இருந்தோம் சாவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பையன் அது மாதிரி பண்ணிட்டுக்கிறான்.
உங்களுக்கு தெரியலையாம்மா? 6 மாசம் தெரியலையா?
7 மாதம் முடிஞ்ச பிறகு தான் மேம் தெரியும் எனக்கு.
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அடுக்குமுறை ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம் நாங்கள், வேலூர் ஜிஹெச்சுக்கு. அங்கே வந்து சந்தேகம்னா ஒரு 7 மாதம் ஆன பிறகு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதில் போவே அவங்க டானிக் கொடுத்துக்குறாங்க.
உங்களுக்கு சந்தேகமே இருக்குல்ல?
அது சாப்பிட்டோம், இப்போ வயிறு பெருசாக இருக்குன்னு டவுட் பண்ணுன்னு நாங்கள் ஜிஹெச்சுக்கு இட்டுன்னு வந்தோம். அங்கே பார்த்துட்டு தான் குழந்த இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் என்னம்மா நடந்தது? அது?